ஒரு காய்கறி முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம்.
பாட்டி நல்ல ஆ வாங்க.
ஆ முதலாளி வணக்கம். முதலாளி, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் நல்லா இருக்கு பாட்டி.
இது சேடு மாட்டி பாப்பா.
அது சும்மா போட்டு வரேன்.
சும்மா போட்டதெல்லாம் மாற்ற முடியாது. சரி போட்டு.
இது மெருக்கு தான் தந்தேன்.
ஆமாம், அது ஆ தரேன் போட்டு.
சரி சரி, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கு முதலாளி?
ஆ ம் நல்ல நல்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா?
ம்
எல்லாம் காலியா இருக்கு சாக்கு எல்லாமே?
ஆமாம், எல்லாம் எல்லாம் விற்று போச்சு.
எல்லாம் காலியா, எல்லாம் தீர்ந்தாச்சா?
பாட்டி பேட்டி எடுக்குதா?
ம் சரி, எல்லாம் காலியாயாச்சா?
ம் ம்
சரி, இந்த கையில் இருக்கக்கூடிய யானை கொம்பு மாதிரி இருக்கு இல்லையா, இதனுடைய பேர் என்ன?
ஆமாம், இது புடலைங்காய்.
புடலங்காய்.
ஆமாம்,
இந்த புடலங்காவுடைய மருத்துவ குணங்கள் சொல்லலாமா?
புடலங்காய் மூளை நோய்க்கு கொள்ளலாம், மஞ்ச நோவுக்கு, உடம்புல இருக்க நரம்பு எல்லாம், நரம்பு இருந்தாலும் நரம்பு படைச்சிட்டு நிற்கும், அப்படி நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும்.
ச மஞ்சள் நோவு, வேற நீ நீர் நீர் போவதுக்கு நரம்புல இருக்க கேடாலாம் நீக்கும் இல்லையா? அப்படியா? நல்லா நிற்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், புடங்கிற மாதிரி இப்படி நட்டுன்னு நிற்கும்.
இந்த புடலங்காய் மாதிரி அப்படி இருக்கும். ஆ சரி, அப்போ நரம்பெல்லாம் கிளியர் ஆகும்.
ஆமாம் ஆமாம். ஆ
பிறகு இதயம் சம்பந்தமான நோய்க்கு எப்படி?
இதயம் இதயமும் நல்லா சுத்தம் ஆயிரும். அவிச்சு தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிச்சிட்டா போதும்.
சுத்தம் ஆயிரும். தண்ணி குடிச்சானு இல்லையா?
ஆமாம் அது ஆமாம்.
தண்ணி குடித்தா நல்லது இல்லையா? அப்போ மூல நோய் போயிடும், இதய நோய்
வேறு இதை அரைச்சி அரைச்சி பச்சையோட அரைச்சி கலக்கி சாறு எடுத்து மூணு நாள் அப்படி குடிச்சாதான் நீர் காய்ச்சல் குறையும்.
ஆ குடிச்சாச்சுன்னா உடம்புல நீரெல்லாம் போயிடும், காய்ச்சலும் குறைஞ்சிடும்.
காய்ச்சல் அப்படியே குறைஞ்சிடும். ஆமாம், நல்லாயிருக்கும்.
அப்போ இது இதை ஆட்கள் தெரியாமல் பயன்படுத்தலை இல்லையா?
ஆ தெரியாமல் நிறைய பேர் வாங்கலை, ஆனால் இருந்துட்டு எல்லாம் விற்றுட்டேன்.
எல்லாம் வித்தாச்சு, எல்லாம் எல்லாம் இருந்து இப்போ வெறும் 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 சாக்கு தான் கிடக்கு, வெறும் சாக்கு தான் இருக்குது, சாக்கும் குட்டையும் தான் சாப்பிடட்டு இல்லையா?
இந்த எல்லா காய்கறியும் உண்டு உண்டு எல்லாம் மலிவு தான். ஒரு முப்பது ரூபா அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். ஆமாம், ஆ மக்கள் சாப்பிடட்டும். ஆமாம், ம் தள்ளுபடி தானே, எப்போவுமே ரேட்டு கம்மியாக தான் கொடுக்குறேன்.
விலை குறைச்சி தள்ளுபடியில் போட்டாச்சு. ம் எப்பவும் தள்ளுபடி தான்.
ஆமாம் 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 ஆமாம்.
எப்பவும் வரும்போது வண்டி நிறைய இருக்கும், திரும்ப வரும்போது ஒன்றும் காண முடியாது. சரி, அடுத்த ஆர்டர் வந்தாச்சோ?
ஆ தலைவரே, எத்தனை எத்தனை ஜாக்கு வேணும் தலைவரே?
ஆ
நான் போட்டு தாரேன் உங்களுக்கு. நூறு ஜாக்கு வேணும் அப்படி தானே? வெண்டைக்காய் எல்லாம் ரேட்டு கம்மியாக போட்டுக்கலாம்.
ஆஹா,
ஆமாம், நீங்கள் கேளுங்க தலைவரே.
சரி சரி, பேசி முடிங்க.
ஆ இல்லை, நம்ம ஆர்டரு நீங்கள் போட்டாச்சு இல்லை, கரெக்டாக சாதனம் வந்துடும். சரி தலைவரே, நான் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அடுத்து நான் உங்களுக்கு கூப்பிடுறேன். சரியா? வைங்க. ஆ ரைட், ஓகே.
சரி, பார்த்தீங்களா, பேசிட்டு இருக்க நேரமே.
ஆ ஆ ஓ அதில் பிறகு பேசுவோம் தலைவரே. நான் உங்களுக்கு ஆர்டர் எல்லாமே கடையில் வந்துடும். நாளைக்கு நூறு மூடை கத்திரிக்காய் வேணும், அவ்வளோதானே? நான் போட்டு விட்ருவேன். ஓகே, நான் எல்லாம் மலிவு விலையில தானே பண்ணது.
ம் சரி சரி தலைவரே, அப்போ எல்லாம் தள்ளுபடியில் கொடுக்கறதுனால வேகமாக வியாபாரம் நடக்கு இல்லையா?
ஆ சொல்லுங்கள். ஆ புடலைங்காய் எல்லாம் வந்து ஆமாம் ஆமாம் எல்லாம் இது இது வந்து நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது.
ம் சரி, வேற விசேஷமாயிட்டு செய்தி ஏதாவது இருக்கா? ஓ, இதுக்கு மருத்துவ குணம் தெரியல.
மக்கள் ஆ சாப்பிடணும். கடையில் வந்து எழுபது எண்பது தொண்ணூறுரூவா எல்லாம் விற்கிறாங்க.
நீங்கள் என்ன விலைக்குதியா?
நான் வந்து வெறும் முப்பது ரூபா தான், ஒரு கிலோ முப்பது ரூபா தான்.
முப்பது ரூபா. சரி சரி, அவங்களுக்கு முப்பது ரூபாய் வாங்கி அவங்களுக்கு கடை வாடகை, கரண்ட் பில்லு, சம்பளம் எல்லாம் பார்க்கணும் இல்லையா?
மக்கள் சாப்பிடட்டும். ஆமாம்,
அப்படி தான் விற்ற முடியும்.
நான் வந்து அப்படின்னு இல்லை, யார் வாங்கினாலும் முப்பது ரூபா தான் ரேட்டு போட்டு கொடுப்பேன்.
அப்படி செய்யக்கூடாது. கடைக்கு கொஞ்சம் தாத்து கொடுக்கணும், பொதுமக்களுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுங்க.
கொஞ்சம் இல்லை, கடைக்காரங்களும் வாங்குவாங்க.
ஏன்னா
ஆனால் நான் ஒரே ரேட்டு தான் எல்லாரும் செய்யக்கூடாது.
அப்படி அப்படி செய்யக்கூடாது. ம்
எனக்கு கணக்கு என்னன்னா எல்லாருக்கும் ஒரே கணக்கில் போட்டு அப்படின்னு.
எல்லாருக்கும் ஒரே கணக்கில் போனால் சரியாகாது.
ஆமாம். ம் சரி, ஓகே.
கடைக்கு கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்கணும், பொதுமக்களுக்கு அஞ்சு ரூபா கூட்டி கொடுக்கணும்.
சரி, அடுத்த சாதனம் எடுக்கும்போது கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கொடுக்கணும்.
சரி சரி, உங்கள் வியாபாரம் சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும்.
Okay okay, பாய்.
okay, மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. ஓகே.